வணக்கம்யா.
ம் வா தம்பி, உட்காரு. ஊருக்கு புதுசா?
ஆமாய்யா, என் பேர் வீரையா, கரடமங்கலத்தை சேர்ந்தவன். கரடமங்கலம் பண்ணையார் ஜான் பீட்டருக்கும் எனக்கும் சின்ன பிரச்சனைங்கய்யா. அதனால் நானும் என் பொண்ணுங்களும் அனாதை மாதிரி அங்கே சுற்றுறேன் ஐயா. ஊருக்குள்ளேயும் போக முடியல, எங்கே போனாலும் துரத்தி துரத்தி அடிக்காங்க ஐயா. நீங்கள் தான் பெரிய மனசு பண்ணி இந்த ஊருக்குள்ளே ஒரு இடம் கொடுக்கணும்யா.
எல்லாம் எனக்கு தெரியும். அந்த ஜான் பீட்டர் குடும்பத்தில் தான் நானும் சம்பந்தம் பண்ணியிருக்கேன். உன் விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேன். இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் உன் பொண்ணோட காதல் தான். நீ ஏன் காடு காடாக சுற்றிட்டு இருக்க? பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வா. இங்கே நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் இரு. உன் பொண்ணுக்கு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். இங்கே பாரு வீரையா, என் சம்மந்தி மிருகஜாதி. அவன் பணத்துக்கு முன்னாடி பேய். பணத்துக்காக நாயா அலைவான். பாசம்னா என்ன விலைன்னு கேட்பான். அவன் பையனுக்கு ஒரு பெரிய இடத்துல சம்பந்தம் வந்திருக்கு. ஒரே பொண்ணு, என்னை விட 100 மடங்கு கோட்டீஸ்வரங்க. வீரையா, அந்த சம்மந்தம் உன் பொண்ணால கெட்டுருமோன்ற பயத்துல தான் உங்களை கொல்ல துடிக்கிறான். அதனால என்னுடைய தலைமையில உன் பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டோம்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். போ, போய் பொண்ணுங்களை கூட்டிக்கிட்டு வா. யோசிக்காத வீரையா,
சரிங்கய்யா, உங்களை நம்பி தான் கூப்பிட்டு வரேன்யா.
சீக்கிரமா கூட்டிட்டு வா. எல்லாம் நல்லதே நடக்கும். நல்லா இரு.
மாமா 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 மாமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாமா. ஒரு வருஷமா நான் தேடிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு கிடைக்கல. ஆனா உனக்கு ஒரே நாள் தேடி கண்டுபிடிச்சிட்டேன். நீ சூப்பர் மாமா, நீ சூப்பர் மாமா. நீ எங்க எங்க அவன் எங்க எங்க மாமா வச்சிருக்க அவன? டேய், சவக்குழி தோண்டுங்கடா, சவம் மேல வர வைங்கடா. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
இரு மாப்ள, அவசரப்படாத.
என்ன மாமா?
ஒரு சவக்குழி இல்ல, அவன் குடும்பத்துக்கே சவக்குழி வெட்டுவோம்.
சூப்பர் மாமா, சூப்பர் சூப்பர்.
ஐயா ஐயா, அவன் பின்னாடியே போனுங்க ஐயா.
எங்க அவன்? எங்க?
ஒரு மேடு ஏறி பள்ளத்தில் இறங்குனான் ஐயா. பள்ளத்தில் இறங்குனவன் மாயமாக காணா போயிட்டான் ஐயா.
அப்பா, முட்டாள் முட்டாள்.
ஷிட்,
ச்சே,
எனக்கு தெரியும் மாமா, அவன் கிடைக்க மாட்டான்னுட்டு. அவன் தப்பிச்சு போடுவான்னு எனக்கு தெரியும். கையில கிடைச்சவன விட்டுட்டீங்களே.
அவன் குடும்பம் எனக்கு தேவையில்ல. என் அப்பா அம்மா கொன்ன அவன் மட்டும் தான் எனக்கு தேவை.
தப்பு பண்ணிட்டேன்.
அவனை விட மாட்டேன்.
நான் போயிருக்கணும்.
நான் கையில கிடைச்சவனை விட்டுட்டியே, என்ன மாமா நீ?
டென்ஷன் வேணாம் மாப்பிள்ள, டென்ஷன் வேணாம். இந்த சுத்துப்பட்டு 18 கிராமம், 6 மலை, 4 ஜீவநதி எல்லாம் நம்ம ஆதிக்க வர்க்கத்துல இருக்கு. அவன் இங்க இருந்து எங்கேயும் போக முடியாது மாப்பிள்ள.
ஜான் டேவிட், தர்மராஜ், நீங்க சொல்ற அந்த 6 மலையிலும் நம்ம ஆதிக்க வர்க்க ஆட்கள் இருக்கிறாங்க. தீவிரமா தேடி கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
முதல்ல அதை செய்யுங்க.
ஓ மாமா, சரி மாமா, எனக்கு வீட்டுல ஃபங்க்ஷன் இருக்கு.
ம்
இந்த வாட்டியாவது அவனை விடாம பிடிக்கணும்.
ம்
பிடிச்சு நீ என்கிட்ட கொடுக்கணும்.
மாப்பிள்ள நீங்க போங்க, அங்க இருக்கிற வேலையை போய் பாருங்க. நான் பிடிக்கிறேன் அவனை. ஏய் எல்லாம் போங்க, எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிங்க அவனை. இன்னைக்கு அவன் வேணும் எனக்கு.
அக்கா ரொம்ப பசிக்குதுக்கா.
இருடி, அக்கா எடுத்துட்டு வர போயிருக்குல்ல.